திருப்பத்தூரில் ஏராளமான கோழி இறைச்சி விற்பனை கடைகள் இயங்கி வருகின்றன. கோழி இறைச்சி கிலோ ரூபாய் 200க்கும் முட்டை ஒன்று ரூபாய் 5 முதல் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை காரணமாகவும் ஆந்திரா மற்றும் தமிழக பகுதியான நாமக்கல் பகுதியில் இருந்து வரும் கோழி முட்டைகள் வரத்து குறைந்துள்ளதாலும் ஒரு கிலோ கோழி இறைச்சி விலை ரூபாய் 50 உயர்ந்து கிலோ ரூபாய் 250க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதேபோன்று முட்டை விலையும் உயர்ந்து ஒரு முட்டை 7 ரூபாய்க்கு விற்பனையானது. இதனால் பொதுமக்கள் மற்றும் இல்லத்தரசிகள் அதிர்ச்சியடைந்தனர். இது குறித்து இறைச்சி வியாபாரிகள் பேசுகையில், தற்போது கோடை காலமாக உள்ளதாலும் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை என்பதாலும் பெரும்பாலான வீடுகளில் தினமும் கறி விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இதனால் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கோழி இறைச்சியில் புரதச் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் ஏராளமான பொதுமக்கள் அதனை விரும்பி வாங்கி செல்கின்றனர். மேலும் மீன்பிடி தடைக்காலம் என்பதால் மீன் வரத்து குறைந்துள்ளது. இதனாலும் கோழி இறைச்சி விலை அதிகரிக்க ஒரு காரணமாகும். இவ்வாறு அவர்கள் கூறினர். மேலும் தக்காளி விலையும் திடீரென உயர்ந்து ஒரு கிலோ ரூபாய் 40 வரை விற்பனை செய்யப்படுகிறது. மழையின் காரணமாக கர்நாடகா பகுதியில் இருந்து வரும் தக்காளியின் வரத்து குறைந்துள்ளதால் இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. இதேபோன்று ஆட்டு இறைச்சியும் கிலோ ரூபாய் 1000 வரை விற்பனை செய்யப்படுகிறது.